Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. TNPSC Group 4 எக்ஸாம்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் இலக்கணத்தில் 25 கொஷின்ஸ் வந்து கட்டாயம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு நம்ம எழுத்து இலக்கணம் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. நம்ம பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோ எல்லாமே வந்து ஃபுல்லாக எழுத்து இலக்கணம் அண்ட் சொல் இலக்கணத்தை பற்றி எல்லாமே போட்டிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்னையோட சொல் இலக்கணமும் முடியுது. இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல். இதோட நமக்கு இந்த இலக்கணங்கிற டாப்பிக்கை நம்ம வந்து இன்னையோட முடிக்க போகிறோம். அடுத்து வினைச்சொல். இப்போ என்ன வினைச்சொல்ல வந்துட்டு ஒரு தொழிலை அல்லது செயலை உணர்த்தி வரும் சொல் வினைச்சொல் எனப்படும். அதாவது வினைச்சொல் அப்படின்னா ஒரு தொழிலையோ இல்லை நம்ம செய்யற ஒரு செயலையோ உணர்த்தி வர்றதுதான், உணர்த்தி சொல்றதுதான் வந்துட்டு வினைச்சொல். உதாரணத்துக்கு பார்க்குறோம் அப்படின்னா ஓடு, எழுது, பேசு. வினைச்சொல்லின் பண்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காலம் காட்டும். வினைச்சொல்லோட பண்பு வந்துட்டு காலத்தை காட்டும். திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை குறிக்கும். வேற்றுமை ஏற்காது. இதுதான் வினைச்சொல்லோட பண்பு. எடுத்துக்காட்டு பார்க்கலாம். வினைச்சொல் இப்போ அடங்கு, அடக்கு, வினைச்சொல் 1, வினைச்சொல் 2ன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இதோட வந்து இது ரெண்டுத்துக்கும் வேறுபாடு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போறோம். அடங்கு அப்படிங்கிறதும் அடக்கு வினைச்சொல் 2. அடங்குதல் அப்படின்னா ஒழுக்கம், அடக்குதல் அப்படின்னா கட்டுப்பாடு. அறிவது அப்படின்னா தெரிந்து கொள்வது. இந்த அரிது அப்படின்னா கடினம். நிறைந்த அப்படின்னா உள்ளடக்கம். நிறைத்த இங்க நிறைந்த, இங்க நிறைத்த அப்படின்னு இருக்கா. நிறைந்த அப்படின்னா உள்ளடக்கம், நிறைத்த அப்படின்னா நிரப்புதல். விழித்து, விழித்து அப்படின்னா அழைத்தல். இந்த விழித்து அப்படின்னா விழிப்பு, கண் விழித்து இருக்கிறோம் இல்லையா, அதுதான் இது வந்து விழிப்பு அப்படின்னு சொல்றது. இந்த விழித்து, விழித்து அப்படின்னா அழைத்தல், விழித்து அப்படின்னா விழிப்பு. அடுத்து குவிந்து அப்படின்னா சேர்ந்து நிற்றல். ஏதாவது ஒரு இதை குமிச்சு வைக்கிறது அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ சேர்ந்து நிற்றல். இந்த குவித்து அப்படின்னா சேர்த்து வைக்க.
பறந்து அப்படின்னா பரவுதல். இந்த பறந்துனா பறவையின் இயக்கம். மாறு அப்படின்னா தானாக மாறுதல். இந்த மாற்று அப்படின்னா மாற்றுதல். உண்ணு அப்படின்னா சாப்பிட்டல். இந்த உண்ணு ரெண்டு சுழியில உண்ணு அப்படின்னா நினைத்தல். கலைத்தல் அப்படின்னா கலந்து வைத்தல். இந்த கலைத்தல் இந்த லை வந்ததுன்னா சோர்வு. பணிந்து அப்படின்னா அடக்கம். பணித்து அப்படின்னா கட்டளை. விலை அப்படின்னா மதிப்பு. இந்த லை விலை அப்படின்னா உண்டாக்குதல். பரி அப்படின்னா குதிரை. இந்த பரி அப்படின்னா பறித்தல். எல்லாத்துக்கும் நமக்கு வேறுபாடு தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு இதுக்கும் பொருள் வந்து வேறுபாடு நமக்கு கரெக்டாக இதில் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம முந்தைய ஆண்டு வினாக்கள் கொஷின்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஒரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறி, சாரி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. ரெண்டு வினை சொற்கள் இருக்கு, அதோட பொருள் வேறுபாடு அறிக தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். இங்க நிறைத்த நிறைத்த அப்படின்னு இருக்கு. ரெண்டுமே நிறைத்த நிறைத்த இருக்குது. ஸோ இல்லை நிறைத்த நிறைந்த அப்படின்னு இங்க இருக்குது. ஸோ இதுவுமே கிடையாது. நிறைந்த நிறைத்த அப்படின்னு இங்க இருக்குது, இதுவுமே இல்லை. ஸோ நமக்கு வந்துட்டு இதுவே இங்க கரெக்டாக தான் இருக்குது. பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். பழக்கலவை நிறைந்த ஜாடியில், பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். இதுதான் கரெக்ட். இதில் கொஷின்ல இருக்கிறதே நமக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனே நமக்கு கரெக்டு தான். அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சரியான இணையை கண்டுபிடி. தொடுத்தல் தொடுதல். ஓகேங்களா? இப்போ தொடுதல் தொடுத்தல் அப்படின்னா அணிதல். ஒரு பொருள், இப்போ ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஆடை வந்து தொடுத்தல் அப்படின்னு சொல்றாங்களே, அது ஆடை அணிதல். இது இந்த தொடுதல் அப்படின்னா தீண்டுதல். ஸோ இதுதான் கரெக்டு.
அடுத்து சரியான தொடர்களை தேர்ந்தெடு. மறைந்து மறைத்து அப்படின்னு இருக்கு. இதை 4 ஆப்ஷனையும் முதல்ல நம்ம வந்து படிச்சு பார்க்கலாம். பசி கண்ணை மறைத்தது, உணவு உண்டதால் பசி மறைந்தது. பசி கண்ணை மறைந்தது, உணவு உண்டதால் பசி மறைத்தது. இதில் கரெக்டான நமக்கு வந்து ஆப்ஷன் விடை அப்படின்னு பார்க்குறோம்னா, பசி கண்ணை மறைத்தது, உணவு உண்டதால் பசி மறைந்தது. இது ரெண்டு தான் நமக்கு கரெக்டு. ஸோ ஆப்ஷன் 1 மற்றும் 2 சரியானவை. அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. முதலாளி டேஷ் தொழிலாளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க நீங்க எல்லாத்தையும் சேர்ந்து பாருங்க, சேர்த்து வச்சு பாருங்க. முதலாளி சேர்ந்தார், சாரி முதலாளி சேர்த்தார், தொழிலாளி சேர்ந்தார். தவறு. முதலாளி குவித்தார், முதலாளி குவிந்தார். இதுவும் தவறு. முதலாளி பார்த்தார், தொழிலாளி சேர்ந்தார். தவறு, பொருளே வரல. முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார்ங்கிறது தான் நமக்கு கரெக்டான விடை. முந்தைய ஆண்டு தேர்வு வினாக்கள். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தெரிவு செய்க. இப்போ தவறான தொடரை வந்து நம்ம தெரிவு செய்யணும். நீங்கு நீக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க இல்லையா? நீங்கு நீக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ, பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு அப்படிங்கிறது சரியான இது வந்து தொடர் தான். ஆனா நமக்கு தவறான தொடர் தான் வேணும், அதனால இந்த ஆப்ஷன் கிடையாது. இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு அப்படிங்கிறதும் சரியான தொடர் தான். ஆனா நமக்கு தவறான தொடர் தான் வேணும். என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. இது எப்படி இருக்கணும்னா, என் பெயரை நீங்க நினைத்தால் நீக்கு அப்படின்னு தான் வரணும். ஆனா இங்க தவறா இருக்குது. ஸோ இதுதான் கரெக்ட். தவறான பதிவுகள் நீங்க வேண்டும் என்று நினைத்து நீக்கிவிட்டேங்கிறதும் சரிதான். ஆனா நமக்கு இங்க தவறானது தான் வேணும். ஸோ இதுக்கா நீங்கு நீக்குங்கிறது தவறான ஆப்ஷன்ல பார்த்தா என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. இது முந்தைய ஆண்டு வினாக்கள்ல கேட்ட கொஸ்டின்.
ஸோ இதோட வந்துட்டு வினைச்சொல்ங்கிறதும் முடிஞ்சிருச்சு. இலக்கணம் டாபிக் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இலக்கணம் இது வரைக்கும் யாருமே நீங்கள் எதுவுமே நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா, நான் போட்டிருக்க வீடியோ எல்லாமே நான் இலக்கணத்தை வந்து ஃபுல்லாகவே எல்லா தலைப்புமே நான் போட்டிருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது படிக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சிக்கே அப்படின்னா இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இவ்வளோ இதுதான் வந்துட்டு வினைச்சொல். இனிமே அடுத்தடுத்து வர தலைப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு நான் வீடியோவில் போடுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.